சொந்த மக்களை அப்படி காவு கொடுக்கலாமா உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனே போச்சு போச்சு முடிச்சாச்சு பண்ணுவீங்க பண்ணு கை வச்சு பாரு வச்சு பார் தமிழ்நாடு என்ன ஆகுதுன்னு என்ன மாதிரி போய்கிட்டு இருக்காங்க இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது இன்னும் வெங்காய அரசியலாக்குறத உண்மை தானே உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசுகிறான் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா கொள்கை ரீதியாக எதிருங்க வீட்டுக்குள்ளே இருந்த ட்விட்டரில் போட ஆரம்பிங்க வெளியே வந்தால் அப்படி மக்களை வச்சு சாப்பிடுப்பீங்க இப்போ எப்படி வெளியே வர்றது தம்பி விஜய் அவர்களின் அன்பு தம்பிகள் தங்கைகள் குழந்தைகள் பெண்கள் அவரை காணணும்னு போன அப்பாவி மக்கள் இந்த பாழாய்ப் போன சீக்கு பிடித்த மோசமான கரைபடைந்த அரசியல்வாதிகளின் சதித்திட்டத்தான் மரணிக்க செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த நாற்பது இதயங்களுக்கு நான் இரண்டு இடம் இதய அஞ்சலி செலுத்துவோம் எனக்கு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்துக்காக நான் படப்பிடிப்பு இல்லாத நேரத்தில் இப்படி பாடல் பண்ணி வெளியிட்டுருக்கேன் உங்களை சந்திச்சதில் மகிழ்ச்சி நீங்கள் தான் கேட்கணும் என்ன ரெண்டு நாள் தூக்கம் இல்லை எப்படி தூங்க முடியும் பையன் சொந்த ஊர் கரூர் பல்லப்பட்டின்னா விளந்த ஊர் என் வீடு இன்னமும் பல்லப்பட்டியில் தான் இருக்குது அந்த பகுதி மக்கள் இவ்வளோ பெரிய பாவம் அந்த சாகையில் அந்த மரண கீழே அவங்க எவ்வளோ வேதனையில் அனுபவிச்சிருப்பாங்க கத்தியில் குத்திருக்காங்க அடிச்சிருக்காங்க கீழே தள்ளியிருக்காங்க பள்ளம் வெட்டப்பட்டு உள்ளே விடப்பட்டு இருக்காங்க மிதிப்பட்டு எவ்வளோ துடிச்சு செத்துருப்பாங்கங்கிறத யோசிச்சு பாருங்கள் நம்ம நாட்டில் இப்படிலாம் நடக்குதுங்க எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது வேறு எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை நீங்கள் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்கள் வந்து நாற்பத்தி ஒரு பேர் ஆகிட்டாங்களா நிறைய பேர் அரசியல் இன்னும் வெங்காய அரசியலாக்குறது உண்மை தானே ஒரு விஜய் தம்பி நான் வாழ்த்தனேன் வெற்றி விழாவில் லியோ வெற்றி விழாவில் த ஒன்லி ஒன் alternative நாளைய தமிழகத்தின் நாளைய தீர்ப்புன்னு சொன்னேன் முதல் படத்துலேருந்து நான் பத்து படம் நடிச்சிருக்கேன் அவர் கூட அவரோட வளர்ச்சி பிடிக்காம அவரை எதுக்குன்னு நீ கொள்கை ரீதியாக எதிர கூட்டம் போட்டு அவருக்கு பதில் சொல் பேச தெரியலன்னு சொல்கிறியா சொல் உன்ன மாதிரி கொட்டை போட்டு கொட்டை போட்டு தின்னு வளர்ந்துன்னு கொட்டை போட்ட தொடர்ந்து இந்த நாட்டை நாசமாக்கிக்கிட்டு இருக்கிறேன் உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசுகிறான் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா கொள்கை ரீதியாக எதிருங்க நாலு கூட்டங்கள் மேல் நடந்திருக்கு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இப்படி மக்கள் கூடுறாங்க அப்படி கூடையில் போன வாரம் கூட சொல்லியிருக்கார் அதில் தான் பார்க்குறேன் காணொலியில் எங்கள் நாங்கள் என்ன கேட்குறோங்கள்கிட்ட ஒரு பெரிய இடமா கொடுங்க மக்கள் நின்று சந்தோஷமாக பார்த்துட்டு கேட்டுட்டு போகட்டும் வேறே ஒன்றும் கேட்கலையா உங்கள்கிட்ட அது காரணத்தோடு நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு இந்த நிகழ்ச்சி முன்கூட்டியே சொல்லியிருக்குது அந்த தம்பி உண்மையாக இல்லையா அப்புறம் அரசியலாக்குறாங்க அப்படின்னா என்ன கேவலமான கேடுகட்ட அயோக்கியத்தனமான அரசியல் தானே சொந்த மக்களை அப்படி காவு கொடுக்கலாமா சொந்த மக்களை சொந்த ஊர்காரங்களில் காவு கொடுத்துட்டு நல்லா வேஷம் போட்டுட்ருக்காங்க இதுக்கு ஒன்றும் இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல வேற எந்த தாளிகைகள் ஐயா அதை நீங்க தான் சொல்லணும் மக்கள் இப்ப சொல்லுவாங்க ஆறு மாசத்துல சொல்லுவாங்க யார் வரணுங்கிறத மக்கள் தீர்மானிப்பாங்க நீங்கள் சொல்கிறது உண்மை தான் சில பேர்கள் சொன்னீங்க அவங்க கோமாளித்தனமாக நடந்துக்கிட்டாங்க நம்மளை கோமாளி ஆகிட்டாங்க சில பேர் முடியாமல் கோமாளியாக இருப்பதே நல்லதுன்னு ஒதுங்கிட்டாங்க பல ஜாம்பவான்களை இவங்க விலை கொடுத்து வாங்கிட்டாங்க ஒரு மிகப்பெரிய திமிங்கிழமாக முதலையாக அடக்க ஆள் இல்லைன்ற மாதிரி போய்கிட்டு இருக்காங்க இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது ஆறு மாதத்தில் மக்கள் இதுக்கான தீர்ப்பை தருவாங்க அது அந்த பாடல்கள்லாம் தான் சொல்லியிருக்கேன் ஏழை எளியவர் வரணும் குடியானவை வரணும் தொகுதியை மக்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த தமிழ்நாட்டை ஊயிக்கிறதுக்கு யார் தேவையோ அவங்க வரணும் ஏழை எளியவர்களை காக்கிறவன் வரணும் அப்படி சொல்லிகிட்ருக்கீங்கள அந்த ஏழையவர்களை குளிக்குள்ளே தள்ளி போட்டு புதைச்சி உடனே வந்துருன்னு தான் நான் தான் காப்பாற்றுறேன் தார் ஓடி டாப்பில் இந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டுருக்கிறத மக்கள் பார்த்துட்ருக்காங்க ई सपोर्ट अनकंडीशनल सपोर्ट विजय यु की गोविंगी वर्किंग द रेस्ट रेस्ट आफ दिंग्स पीपल विल मीप அங்கையா என்ன மடத்தனமா பேசிட்டு இருக்கிறீங்க நான் வளர்த்து விடப்பட்ட தம்பி நான் தான் இப்போ பேசிட்டு இருக்கேன்ல என்ன கேட்குறீங்க என்ன பண்ணுறது இதை சப்போர்ட் ஒட்டுமொத்த மக்களே சப்போர்ட் இருக்குல்ல அப்புறம் நான் என்ன பண்றது சொல்லு தம்பி அதெல்லாம் ஒரு வெங்காயம் உரிக்காது அதெல்லாம் ஒரு வெங்காயம் உரிக்கப்படாது இதெல்லாம் ஏமாத்தி வேலை கண்கெட்டு வேலை அவனே கொலை பண்ணிட்டு அவனே கொலை அடிச்சிட்டு அவனே லூட்டி அடிச்சிட்டு அவனே பண்ணுவாங்க இதான் பார்த்துட்டு இருக்கோம் பால்காம் தாக்கல் என்ன நடந்துச்சு வெளியிலேருந்து யாரும் வரல அந்த காஷ்மீரி மக்களும் ஒன்றும் பண்ணலை அப்பாவி ஏழை சாதாரண பிச்சைக்காரனுங்க அடிக்கி நாலு போலீஸ் நிற்கிறாங்க புல்வாமாவில் என்ன நடந்துச்சு சொந்த நாட்டு மக்களை காலி பண்ணி போட்டு குழிக்குள்ளே தள்ளி மண்ணல்லி போட்டு அதில் தான் அரசியல் பண்ணிகிட்ருக்காங்க ஆடுறவங்க நீங்களும் நான்கு அமுத்தோன்னு வேடிக்கை பார்த்துட்ருக்கீங்க அதெல்லாம் ஒரு வெங்காயம் உரிக்க முடியாது ஒரு வெங்காயம் நடக்காது சும்மா கண்கட்டு வைத்த கொடுக்கல யார் கையில் போலீஸ் இருக்குது முதல் பாதுகாப்பு இருபத்தெட்டு கண்டிஷன் போடுறீங்களா இல்லையாப்பா நீங்க ஒரு மாநாடு நடத்த கூட்டத்துக்கு இருபத்தெட்டு கண்டிஷன் கேட்டு போடுறாங்களா இல்லையா எந்த கட்சிக்காக அது போட்டாங்களா எந்த கட்சிக்காக அது போட்டாங்களா இது வரைக்கும் அதே மாதிரி இருபத்தெட்டாயிரம் போலீஸ் ரெண்டாயிரம் போலீஸ் அங்கே நிற்கணும்ல அதே முட்டுச்சந்தில் கொடுத்துருக்கீங்க என்ன மாதிரி ஆளங்க இருந்துருந்தான்னு வைங்க அந்த இடத்துல நான் இருந்துருந்தான் நடந்திருக்கிறதே வேறு தொண்ணூற்றி ஒம்போதில் இப்படித்தான் நான் நின்று தேனியில் பயங்கர கலவரத்தை உண்டாக்குன்னு அங்கே ஜீப்பை கவுத்து விட்டாங்க கரும்பு காட்டுக்கு தீ வச்சுட்டாங்க இறங்கி குதிச்சு ஓடி போய் ஆளுகளோட ஜீப்பை நிப்பாட்டி வச்சேன் கலெக்டர் ஜீப்பு அடுத்து அதை அணைக்கி சொல்லி சாண்ட விட்டு மைக்கை பிடிச்சி ஒரு சத்தம் போட்டேன் நடக்கிறது வேறு என்ன போலீஸ் எங்கேருந்து வந்தானு என்னன்னு தெரியல கட்டுக்குள்ளே கொண்டாந்தாங்க கொஞ்சம் அந்த வரையும் இருந்தால் அந்த விஜயத்தி ஆணையம் போட்டு குளிக்குள்ளே வெள்ளி மூடி சமாப்து ஜனகன பாடியிருப்பாங்க இது அரசியலா கேவலமாக இல்லை அயோக்கியத்தை அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க இருக்கீங்க டேய் ஏமாத்திட்ருக்கீங்க நீ கொச்ச பச்சை குழந்தைத்தனம்மா பத்தாயிரம் பேர் அப்படி தான் சொல்லுவாங்க இருபதாயிரம் பேர் சொன்னால் உங்களுக்கு பர்மிஷன் கிடையாதுன்றிருவான் போலீஸ் பற்றி தெரியாதா அது போலீஸ்காரே நல்லவங்க அவங்க என்ன செய்வாங்க மேலே என்ன ஆர்டரோ என்ன உத்தரவோ அதுபடி அவங்க நடந்துக்குவாங்க அவ்வளோதான் அவங்களால முடியும் அனுமதி கேட்கல பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு அப்படி தான் கொடுக்கணும் அவங்க அப்படிதான் நடைமுறை அவன் பத்து பேர் அந்த கூட்டத்துக்கெல்லாம் வர மாட்டேங்க எல்லாம் பிரியாணி போட்டணும் சாராயம் நூறுரூவா எரநூறுவா காசு இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவான் அவனுக்கு பொட்டல் வெளியில் நல்லா பத்து கிலோமீட்டரில் இடம் கொடுப்பீங்க இதுதான் நாலு லட்சம் பேர் கூடுறான்னு தெரியுது இல்லையா அப்படியே முடிச்சதுக்குள்ள அனுப்புறீங்க பயங்கரமாக பழம் தோண்டி வச்சுட்டு ஐநூறு குண்டர்களுக்கு மேலே பயங்கரமான ரவுடிகளை எத்தனை கத்தி குத்துப்படணான்னு தெரில நான் சொல்லலை நான் மக்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க வந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா இல்லையா இப்போ பயங்கரமான ரவுடி ராஜ்யம் ஏவன் எவனை உள்ள தான் அன்னைக்கே உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனே போச்சு போச்சு முடித்தாச்சு ஏட அப்படி வச்சுருந்தா எங்கே குத்துப்பட்டிருக்கு என்னென்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சிடும் ஷேம் ஆன் திஸ் பாலிடிக்ஸ்

அவங்க புதிய கட்சி என்ன மாதிரி ஆள் உன்ன மாதிரி ஆள் இருந்திருந்தால் அதுக்கு பருப்பெடுக்க சரியான ஆளாக இறக்கியிருப்பாங்க அந்த மாதிரி ரவுடிகள் அவங்கள்ட்ட இல்லை அங்கேருந்து என்ன அடிவாங்க சொல்கிறீங்களா மக்களை தீர்த்து கட்டிட்டாங்க அவர் இப்போ ஒரு பாதுகாப்பு வளையத்தில் இருக்காப்பிலையா இல்லையா அவரே நோக்கி தானே இது நடந்திருக்குது புதுசாக ஒருத்தர் மாதிரி சரி வரட்டும் பாரு நாங்கள் பெரும் பழம் புரியுது தானே நின்று சமாளி ஏன் இந்த மாதிரி சொந்த மக்களை ஏன் கொள்கிற சொந்த மக்களை பக்கத்து தெருவில் வாழ்றவன அந்த ஊர்க்காரனை கொண்டுட்டு வேஷம் போட்டு தெரியறியே வெக்கமா இல்லை உங்களுக்கு என்ன எதிர்பார்க்காது யார் எதிர்பார்க்கு விஜய் எதிர்பார்த்துருக்க மாட்டாப்புல குழந்தைத்தனமாக மக்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க விஜய் விஜய் அண்ணா அண்ணா பார்க்கணும் அப்படின்னு போட்டு வந்து நிற்கிறாங்க ஆனால் இது எதிர்பார்த்து திட்டமிட்டு சதி திட்டம் தீட்டப்பட்டு இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் வருது சாயந்தரம் சம்பவம் நடக்கும் நடக்கும்னு போட்டிருக்காங்களே குழந்தை தனமாக கேட்டுட்ருக்கீங்க தண்ணி விடுப்பா நீ வந்து ஏன் பதில் சொல்லியா சொல்லாமல் சொல்லி ஏப்பா நீ அந்த அப்படியா அப்படியா நீ தெரிவிக்கிறியா சாதாரண ஒரு ரெண்டு உயிரா நாற்பது பேர் அவர் மேலே நிற்கிறார் அந்த இடத்துல நீ நின்றுப்பார் அப்போ தான் தெரியும் தம்பி அவ்வளோ உயரத்தில் என்ன இவங்க இந்த மாதிரி கொடூரமான கும்பன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு தான் அப்படி ஒரு வண்டியை வச்சு பாதுகாப்பில் போலீஸோடு நிற்கிது அந்த எல்போட இடமில்லாத மீட்டிங்கில் நான் ஒரு பேச்சாளனாக இருந்திருக்கேன் மேலே நீ கீழே என்ன நடந்தால் ஒன்றுமே தெரியாது கீழே என்ன நடந்தாலும் ஒன்றும் தெரியாது செருப்பு வீசினான் கல் வீசுறான் கெட்ட வாரத்தில் திட்டான் ஒருத்தருக்கும் கூப்பிட்டு விஜயகாந்த் மாதிரி கண்டிச்சுக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்க முடியுமா எவ்வளோ பெரிய ஆபத்தில் நான் அது வண்டி உள்ளே போயிலே பார்த்துருந்தேன்னா திருப்படா வண்டியை பொட்டல் வலிக்கு விட்றா விடுறா பார்த்துக்கலாம் போலீஸ் கேஸு அப்படின்னு அப்படி எழுதி போகிறோம் இவங்கள மதிக்கிறாங்க இல்லை கூட பிரயோஜனம் இல்லை தெரிஞ்சாதான காவல்துறை அப்படி ஒரு சந்துக்குள்ளே போய் பாட்டுறாங்க திட்டமிட்ட சதி இதற்கான தண்டனை ஆறு மாதத்தில் கிடைக்கும் சரி அதுக்கு என்ன இப்போ நாற்பது பேர் சாகலையா வருத்தப்படுறியா இப்போ எதுக்கு சொல்கிறீங்க தொண்டர் கண்ட்ரோல் அது எத்தனை கட்சி யார் ஆரம்பித்த கட்சி எத்தனை வருஷத்தை கட்சி அங்கே ஒவ்வொருத்தனையும் எப்படி இருப்பான் பருப்பு எடுத்துடுவான்ல அவர் யார் சாதாரண ஆளா தொலைச்சிடுவார்ல எடப்பாடிக்கு அவ்வளோதான் கூட்டம் கூப்பிடும் இவருக்கு நாலு லட்சம் பேர் வருவாங்கன்னு இந்த எருமைங்களுக்கு தெரியாது தெரியாதா நீ சு நீ ஏதோ எழுதி வச்சு போட்டு பிஜேபி அனுப்பிச்சிட்டு போளே யார் அம்சான்னு தெரியல நீங்க கேளுங்கப்பா ரத்தம் கொதிகிது தூக்கம் இல்லே மூஞ்சி பாருங்கல நான் ஒரு நடியன் சாதாரண கூலிக்கு மாரடிக்கிறவன்ulo பைத்தியக்காரன் நடந்து விஜய் வந்து போலீஸ்காரன் துரத்தி ஓடுறா இங்க போங்க இப்படி இப்படிலாம் ஆயிடுச்சுங்களா எல்லா நாடகமும் அவங்க நடத்துகிறாங்க இங்கே பாரு அந்த சொல்கிறதுக்கு தானே இந்த திட்டமே துரத்தி விட்டு போட்டு அடுத்த நிமிஷம் உங்களால் வர முடியுதுல்ல ஆனால் அடுத்த நிமிஷம் இருந்தாலும் வந்தால் நாங்கள் நிற்க முடியுமா நம்மளால் நிற்பீங்களா இது எவ்வளோ பெரிய பக்கா பிளானிங்கு அடுத்த நொடி டக்கு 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 டக்குன்னு வர்றாங்கல்ல கேட்குறான்ல அறுபத்தாறு பேர் செத்தானே கள்ளச்சரேன் கள்ளக்குறிச்சியில் செத்தாங்களே அங்கே போய் நின்றைங்களே யார் விளக்கண்ண ஏ என்ன கேள்வி கேட்குற நீ இல்லை இப்போ போய் அங்கே நின்று அவரை சேர்த்து சமாதி கட்டுறதுக்கா ஆயிரம் ரவுடிங்க வச்சுட்டு நிற்கிறாங்க பதிகார்த்தனமாக கேள்வி கேட்குறீங்களா யதார்த்தத்தை பேசுங்க மக்களுக்கு உண்மையை சொல்லுங்கள் ட்விஸ் பண்ண கருவியாக நீங்கள் இங்கே வராதீங்க நான் எனக்கு என்ன கூட நடிச்சேன் மக்கள் பார்த்துக்குவாங்க மக்கள் பார்த்துக்குவாங்க நான் ஒரு நடி ஆ அதே தான் சொல்கிறேன் இப்போ அவர் வராமல் இருந்திருந்தா என்ன சொன்னீங்க வீட்டுக்குள்ளே இருந்து அரசியல் பண்ணுறார் வீட்டுக்குள்ளே இருந்து ட்விட்டரில் போடுறான் நீங்கள் வெளியே வந்தால் இப்படி மக்களை வச்சு சாப்பிடுப்பீங்க இப்போ எப்படி வெளியே வர்றது யார் பாதுகாப்பில் வர்றது சொல்லுங்க போதும் நன்றி வணக்கம் சந்திப்போம் நல்லதே நடக்கும் யாரும் கேட்குறீங்க தெரியல நன்றி வாழ்க்கை வளர்க்க தப்பு செய்தவன் தண்டனையை அனுபவிப்பான் அவ்வளோதான் ஏப்பா ஏ ரத்தத்தில் தமிழன் இருக்குது அது நாளைக்கு ஐடியா இருக்குது சேர்றது இருக்குது இது எதுன்னா அது எப்போ நடக்குமோ அது நடக்கும் அதை பற்றிலாம் நான் கவலை இல்லை உணர்வு பூர்வமாக ஒருத்தனுக்கு இப்படி தமிழ் இனத்தை கொண்டு ஒரு சொந்த மக்களை சாகடித்து அரசியல் பண்ணுறான் அதை கண்டிக்கிறது என் தலையாய கடமை நான் கண்டிக்கிறேன் நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அது அவர் பார்த்துக்குவார் அவருக்கு இருக்கு எல்லாம் ஒரு கட்சியை நடத்திட்டு போகிறவருக்கு இருக்குது நான் அறவரை சொல்கிற அளவுக்கெல்லாம் சத்யராஜ் மாதிரி ஆள் கிடையாது அவர் பெரிய மா மனுஷன் உயர்ந்த மனுஷன் வாங்க பாய் ஆ புரியல பாடல்கள் நீங்கள் தான் சொல்லணும் பாடலை பற்றி நானே சொன்னால் இவர் கேட்குற மாதிரி ஆகிடும் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் பாடல்களை மக்கள் மக்களுக்காக அர்ப்பணிச்சாச்சு நான் தொடர்ந்து வாரத்துக்கு ரெண்டு பாட்டு கொடுப்பேன் அது நீங்கள் நினச்சிட்ருந்த இது பெரிய ஜாம்பவானுகளையும் எல்லாத்தையும் தின்னுட்டு முதல்ல உட்காந்துருக்குது அது எவ்வளோ நாளைக்கு இருக்கும் எவ்வளோ நாளைக்கு உங்கள் ராஜ்ஜியம் நடக்கும் பார்த்துக்கிறேன் எத்தனையோ கொடுமைகளை தாங்கிட்டு நிற்கிறேன் நான் என் படம் சுரக்கி எடுத்து நாலரை வருஷம் நாலரை கோடிக்கு மேலே போச்சு வெளியிட முடியல பல சிக்கல்கள் இன்னும் ஓடிடியில் வெளியிட முடியல கூட என் சொந்த அண்ணன் பையன் அண்ணன் மருமகன் பல்லப்பட்டியில் சௌகத்தில் என் சொந்த அண்ணன் அவரோட மருமகன் ஜமால் ஜமாலோட அண்ணன் தான் சாதிக் சாதிக் பாச்சா எப்படி கொலை பண்ணாங்க என்னங்கிறத வைக்கவே சொல்லியிருக்கார் எனக்கு தொடர்பு இல்லை யாரு கூட தொடர்பில் இல்லை என் தொடர்பு இல்லாததுனால ஊற்றி மூடி சாவடிச்சு பண்ணிட்டாங்க எத்தனையோ இப்படி அரசியல் படுகொலைகளை நிகழ்த்தியிருக்காங்க ஆனால் சொந்த மக்களை ஒருத்தர் வர்றாரு அவரை எதுக்க முடியாமல் இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறது நீசத்தனமான ஈனத்தனமான கேவலமான செயல் அது இறைவன் பதில் கொடுப்பான் ஆறு மாதத்தில் வந்து அதுக்குரிய நடவடிக்கை நடக்கும் பண்ணு கை வச்சு வச்சு பார் தமிழ்நாடு என்ன ஆகுதுன்னு பண்ணுறான்னு விட்டு போட்டு விஜயை கைது பண்ணிக்கிடுங்க போனப்பா பொழப்பு கட்டணும் சுரக்காய்க்கு உப்பிடலான்ட்டு பண்ணு கைவை நெக்ஸ்ட் பாய் என்ன சொன்னீங்க வீட்டுக்குள்ளே இருந்து அரசியல் பண்ணுறார் வீட்டுக்குள்ளே இருந்து ட்விட்டரில் போடுறார் நீங்கள் வெளியே வந்தால் அப்படி மக்களை வச்சு சாப்பிடுப்பீங்க இப்போ எப்படி வெளியே வர்றது உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனே போச்சு போச்சு முடிச்சு மயரம் பண்ணுவீங்க பண்ணு கை வச்சு பார் வச்சு பார் தமிழ்நாடு என்ன ஆகுதுன்னு ஏமாற்று ஏமாற்றி வேலை கண்கெட்டு வேலை அவனே கொலை பண்ணிவிட்டு அவனே கொலை அடிச்சுட்டு அவனே லூட்டி அடிச்சிட்டு அவனே பண்ணுவாங்க இதான் பார்த்துட்டு பார்த்துட்ருக்கோம் அடக்க ஆள் இல்லைன மாதிரி போய்கிட்டு இருக்காங்க இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது அப்புறம் அரசியல் ஆக்குறாங்க அப்படின்னா என்ன கேவலமான கேடுகட்ட அயோக்கியத்தனமான அரசியல் தானே சொந்த மக்கள் அப்படி காவு கொடுக்கலாமா என்ன வெங்காய அரசியல் ஆக்குறது உண்மை தானே உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசுகிறான் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலைன்னா கொள்கை ரீதியாக எதிருங்க